தொட்டு தானே போகுது. அது ஆத்மா ஆதாயமாக பண்ணுற மாதிரியும் ஆத்மா பாரத்தில் பேசுகிற மாதிரியோ. இதே ஒரு ஏழைக்கும் எளிமையானவருக்கும் உங்கள் மனசில் இந்த மாதிரி ஒரு பெரிய இடம் இருக்குமா? குடிகாரனாக இருக்கிறான், வேசிக்கல்லனாக இருக்கான், சூதாடுறவனாக இருக்கிறான், பாவியாக இருக்கிறான், துன்மார்க்கமாக இருக்கிறான், ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறான். இவனுக்கு இது தேவையா அப்படி ஒன்று தோணும். ரெண்டாவது, இவனுக்கு நம்ம வீட்டில் இடம் கிடையாது, நாங்கள் கர்த்தருக்குள்ளே இருக்கிறோன்னு. இதே கோட்டீஸ்வரன் வந்தான்னா அவனுக்கு ஒரு தனி இடம் இருதயத்தில் ஒதுக்கப்படும். பார்த்து கொள்ளலாம், நாம் சந்தித்து விடலாம், நம்ம ஜெபிக்கலாம், இந்த ஊழியக்காரர்கிட்ட போகலாம், அதை போகலாம், ஒன்றும் கிடையாது. கர்த்தரே உங்களுக்கு எதிர்த்து நிற்பார். மனம் உள்ளே எப்படி இருக்கு பாருங்க, அபிஷேகம் வெளியில் அந்நிய பாஷை இருக்குது. இது வந்து ஆராதனையெல்லாம் செய்யலாம், பலிபீடத்துலையும் நிற்கலாம், தேவசபையிலையும் காணப்படலாம், திருவிருந்தும் எடுக்கலாம், எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல. ஆனால் இந்த வக்கர புத்தி இருக்குது பாருங்கள், உங்களுக்கு கொஞ்ச நாளில் தேவசபையிலே சாட்சி போயிடும். அவர் தான் இல்லை இவர் யார் தெரியல, இவர் அவர் பொண்ணு வாழாத வந்துடுச்சு, பெரிய கரும்புள்ளி ஆகிடும். ஏன் வாழாத வந்துச்சு?